அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளாலும் ஈருலக சர்தார் சையதுல் கவுனை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாமை தெரிவித்து, நம்முடைய வரசத்துல் அன்பியாவுடைய அதனுடைய பணியில் ஒன்றாக இருக்கக்கூடிய உலமா நலவாரிய இந்த பயனாளர் பேரவையினுடைய பொது செயலாளராகவும் துடிப்புமிக்க பணியாளராகவும் இருக்கக்கூடிய செய்யுதுல் கௌமி ஹாதிமுகும் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் அஷ்ரஃப் அலி ஹசரத் உலவி பெருந்தகை அவர்களே, இதனுடைய தலைவர் ஜாஃபர் ஹசரத் மௌலானா அவர்களே, மற்றும் நான்கு மாவட்ட காசிகளை ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்திய பெருமைக்குரிய ஒரு கூட்டமாக இது அமைந்திருப்பது ஒரு எல்லோருடைய பார்வையையும் புருவத்தை தூக்க வைத்திருக்கிறது.
பயனாளர் பேர்
கூட்டம் சிறியது, ஆனால் இதில் அங்கம் வகித்திருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் நன்றியை தெரிவித்து, இந்த வரசத்துல் அன்பியாவோடு நானும் அருமை நண்பர் அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்களும் நீண்ட நெடிய பயணங்கள் மேற்கொண்டு பயணத்தினிடையே என்ன பெயர் வைக்கலாம் என்பதையெல்லாம் யோசித்து பல கட்டங்களாக பல பகுதிகளுக்கு சென்ற அந்த நாட்களையும் நினைவு கூறுகிறேன். மௌலானா ஹலீல் அகமது கீரனூரி நவ்வரல்லாஹு மர்கதஹு அவருடைய சகோதரர் இஸ்மாயில் ஹசரத் அவர்களை வாணியம்பாடியில் தான் போய் சந்தித்து, ஆமாம், மஹமூதுல் ஹசன் ஹசரத் அவர்களை போய் சந்தித்து அவர்களோடு அளவலாவி நிறைய கருத்துக்களை சொல்லி, அவர்கள் எங்களுடனே பஸ்ஸிலே பயணம் வந்தார்கள்.
மஹமூது ஹசன்.
எங்களுடனே வேறு ஊருக்கு வந்தாங்க. நீண்ட நெடிய பயணங்கள், தூக்கமின்மை, தாம்பரம், இங்கே எல்லா பகுதிகளுக்கும் சென்று இதனுடைய வளர்ச்சி மிக வேகமாக சென்றது. அதன் பிறகு இதனுடைய வளர்ச்சி குன்றாமல் இதுவரையிலும் அது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதை காணும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. இந்த பேரவையினுடைய பணிகள் மிக சிறப்பான முறையிலும் சீரிய முறையிலும் இன்னும் மேலோங்கி நடக்க வேண்டும் என்பதையும் இங்கு பல கருத்துக்கள் பேசப்பட்டது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியரிடம், அதுபோல சிறுபான்மை துறையினரிடம் நமது கோரிக்கைகள் வேண்டுகோளை வைக்கக்கூடிய நேரத்தில் என்னாலான முயற்சிகளையும் மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து நம்முடைய ராமநாதபுர காஜி ஹசரத் அவர்கள் சொன்னது போல ராமநாதபுரம் மாவட்டத்தில் எப்படி அவர்கள் பணியாற்றுகிறார்களோ, திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்முடைய கசாலி ஹசரத் அவர்கள் ரொம்ப முழுக்க முழுக்க அந்த பேரவையினுடைய எல்லா பணிகளையும் அவர் செய்கிறார். நேற்றை கூட காசிகள் கூட்டமைப்பில் ஒரு கேள்வியே வந்துச்சு, அதென்ன அரசு உலமா நலவாரியம் அப்படின்னு ஒரு கேள்வி வர, அதற்கு ஹசரத் அவர்களும் ஒரு நல்ல பதிலை சொல்லி, நான் அங்கு போய் வந்த பிறகு உங்களுக்கு சரியான விளக்கத்தை சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செயல் வீரர்கள் இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் நம்முடைய மாவட்டத்திற்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வதற்கு நம்முடைய பணிக்காலத்தில் நான் அதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக்கொண்டு, மாவட்ட காசியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த தேர்வில் நல்ல முறையில் தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகள் இஹ்லாஸான முறையிலும் கலாவத்தினுடைய ஹக்கை உணர்ந்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கு வழங்குவதற்கு நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்னை கௌரவப்படுத்தி கண்ணியப்படுத்திய பேரவையினுடைய நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என் ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.